சமூக நீதி பெருங்காவலர் தாத்தா வே ஆனைமுத்து அவர்கள் தனது வாழ்வின் இறுதி மூச்சு வரை பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியல் வகுப்பை சேர்ந்த எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்ட சமூக நீதி பேராசான் தாத்தா வே ஆனைமுத்து அவர்கள் பெரம்பலூரில் உள்ள முருக்கன்குடியில் வேம்பாயி பூவாயி இணையரின் மகனாக இருபத்தி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். தனது பதினேழாவது வயதில் தந்தை இழந்த தாத்தா ஆனைமுத்து அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். சமூக அக்கறை கொண்ட அரசியல் ஈடுபாட்டால் வீட்டிலிருந்த ஆடு மாடுகளையும் சேமிப்பு தானியங்களையும் தாயாரின் நகைகளையும் விற்று தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் குரல் மலர் என்கிற வார ஏட்டை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தென்னார்காடு ஒழுங்குமுறை விற்பனை சங்கத்தில் ஏற்றிருந்த அரசு சார் பணியை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் குரல் முரசு என்கிற இதழை தொடங்கி நடத்திய தாத்தா தனது வாழ்க்கையை மாற்றி அமைத்ததில் திருக்குறள் முதன்மையான பங்கு வகிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். விடுதலை போராட்ட வீராங்கனை கடலூர் அஞ்சலையம்மாள் அவர்களிடம் அரசியல் உதவியாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் சிந்தனையாளன் இதழை தொடங்கி தனது வாழ்வின் இறுதி வரை பொறுப்போடு நடத்தினார். ஐயா ஈவேரா அவர்களால் பேரறிஞர் என்று போற்றப்பட்ட தாத்தா ஆனைமுத்து அவர்கள் எப்போதும் உண்மையாக இருந்ததால், உண்மையை பேசியதால் பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் திராவிடர் கழகத்திலிருந்து நீக்கப்பட்டார். பின்னர் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பெரியார் சம உரிமை கழகம் என்ற அமைப்பை தொடங்கினார். அதையே பதிமூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி என்று பெயர் மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஈழ ஆதரவு நிலைப்பாட்டில் இயங்கி வந்த தாத்தா ஆனைமுத்து அவர்கள் தனது ஈழ பயணத்தையொட்டி தமிழீழ தமிழரை, மலையக தமிழரை நீங்களும் பாருங்கள், நீங்களும் பேசுங்கள் என்கிற தலைப்பில் இருநூற்று ஐம்பத்தாறு பக்கங்கள் கொண்ட நூலை வெளியிட்டார். பேரறிஞர் ஆனைமுத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகள் தமிழ்நாட்டில் பண்பாட்டு புரட்சி, வகுப்புரிமை போராட்டம் ஏன், இந்திய அரசியல் சட்டம் ஒரு மோசடி, நாத்திகர் போர்வாள் உள்ளிட்ட நூல்கள் திருச்சி வே ஆனைமுத்து கருவூலம் என்று தொகுத்து வெளியிடப்பட்டுள்ளன. தாத்தா ஆனைமுத்து அவர்களின் எண்ணிலடங்காத சமூக பணிகளில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது மண்டல் ஆணையம்.
இந்திய மக்கள் தொகையில் பெரும்பான்மையாக இருந்தும் சமூகம் மற்றும் கல்வியில் பின்தங்கிய நிலையில் இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு உரிய இடப்பங்கீடு வழங்குவதற்காக மண்டல ஆணையம் அமைத்திடவும் அதன் பரிந்துரைகளை செயல்படுத்தவும் தொடர்ச்சியாக போராடி வெற்றி கொண்ட சமூக நீதி போராளி ஐயா தாத்தா ஆனைமுத்து அவர்கள் மண்டல ஆணையத்தின் நாயகர் என்று இன்றளவும் போற்றப்படுகிறார். இந்திய குடியரசுத் தலைவர்கள், பிரதமர்கள், உள்துறை மற்றும் பிறதுறை அமைச்சர்களாலும் பெரிதும் மதித்து போற்றப்பட்ட நமது தாத்தா நாடாளுமன்ற அதிகாரத்தில் இருந்த அனைவரிடமும் நேரடியாக உரக்க கேள்விகளை எழுப்பி உரிமை குரல் கொடுத்து ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களின் உரிமை காவலராக திகழ்ந்தார். தமிழ்நாட்டு அரசு பணிகளிலும் கல்வியிலும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வழங்கப்பட்ட முப்பத்தி ஓரு விழுக்காடு இடப்பங்கீடு ஐம்பது விழுக்காடாக உயர்த்தப்பட்டதில் பெரும்பங்காற்றிய பெருமகன் நமது தாத்தா ஆனைமுத்து ஆவார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இன்றைய அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடப்பங்கீட்டுக்கு மூல காரணமாக அவரே திகழ்கிறார். தாத்தா ஆனைமுத்து அவர்களின் உழைப்பினால் விளைந்த அவ்வுரிமையே பின்னாளில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடப்பங்கீடாக மாறியது. தேசிய இனங்களின் தன்னுரிமைக்காக இந்திய ஒன்றியத்தின் அனைத்து மொழிவழி தேசங்களிலும் களம் கண்ட பெருமகனார் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஒன்றிய அரசு பணிகளிலும் இருபத்தி ஏழு விழுக்காடு இடப்பங்கீடு வழங்க வித்திட்ட செயல் வீரராக திகழ்கிறார். அனைத்திந்திய பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் மத சிறுபான்மையினர் பேரவையின் தலைவராக திகழ்ந்த தாத்தா ஆனைமுத்து அவர்கள் அகில இந்திய அளவில் பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து சமூக நீதியை வென்றெடுத்தார். இந்தியா முழுவதும் சமூக நீதி பேரொளி பரவச் செய்தார். இந்திய ஒன்றியத்தின் வட மாநிலங்கள் எதிலும் பிற்படுத்தப்பட்டோருக்கு மாநில அரசு பணிகளில் இடப்பங்கீடு இல்லாதிருந்த நிலையில் பீகாரை சேர்ந்த ராம் அவதேஷ் சிங் அவர்களுடன் இணைந்து முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பீகார் மாநில அரசு பணிகளில் பிற்படுத்தப்பட்டோருக்கு முதன் முதலாக இருபது விழுக்காடு இடப்பங்கீடு வழங்க வழிவகை செய்தார். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்திட இந்தியா முழுவதும் ஓடி ஓடி உழைத்திட்ட சமூக நீதி பேராசான் ஆனைமுத்து அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் நாள் தனது தொன்னூற்றி ஆறாவது வயதில் இயற்கையானார். சமூக நீதி போராளி ஐயா தாத்தா ஆனைமுத்து அவர்களுக்கு புகழ் வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.